உலகின் அத்தனை செல்வங்களும் குபேரனிடம் வந்த காரணம் என்ன சிவபெருமானே குபேரனை செல்வத்தின் அதிபதியாக நியமித்த காரணம் என்ன அத்தனை சிறப்புக்குரிய பெருமையை பெற்றவரா குபேரன் அந்த கதையைத்தாம் நாம் இங்கே காண இருக்கிறோம் செல்வத்துக்கு அதிபதியாக திகழ்பவர் குபேரன் பக்தியுடன் பூஜிப்பவருக்கு சகல ஐஸ்வரியங்களையும் அருள்பவர் அழகாபுரி பட்டணத்தில் அழகிய அரண்மனையில் அமர்ந்து ஆட்சி புரிபவர் ஒவ்வொரு வியாழக்கிழமை மாலை ஐந்து முப்பது முதல் ஆறு மணி வரை குபேர காலம் என்று வழங்கப்படுவதால் அந்த நேரத்தில் இவரை வணங்கினால் செல்வ செழிப்பு உண்டாகும் நான்முகனின் மகன் புலஸ்திய முனிவருக்கு பிறந்தவர் விஸ்ரவுசு அவருக்கு இரண்டு மனைவிகள் அதில் மூத்த மனைவிக்கு பிறந்தவர்தான் குபேரன் அப்போது அவரின் பெயர் வைஸ்ரவணன் இளையவளான கேகசிக்கு பிறந்தவர்கள் இராவணன் கும்பகர்ணன் விபீஷ்ணன் சூர்ப நகை ஆரம்பத்தில் இலங்கையை வைசிரவணன் ஆண்டு வந்தார் ராவணன் தவம் ஏற்றி வரங்கள் பல பெற்றதும் வைசிரவனை தோற்கடித்துவிட்டு ஆட்சியை அபகரித்து கொண்டான் நாடெழந்த வைசிரவணன் ஒரு தவசியாக நாடுதோறும் அலைந்து கொண்டிருந்தார் அவருக்கு திருமணம் செய்து வைக்க அவரின் தாய் தந்தையை விரும்பினார்கள் அதன்படி பெண் தேடவும் தொடங்கினார்கள் ஆனால் எந்த பெண்ணையும் வ பிடிக்கவில்லை பேரழகாகவும் குணவதியாகவும் இருக்கும் பெண்ணை தேடி நாடெங்கும் சுற்றி வரத் தொடங்கினார் சிவபெருமானின் மீது மாளாத பக்தி கொண்ட குபேரன் தோறும் சென்று அழகே பெண் வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார் நாளடைவில் பல தலங்களில் தங்கியிருந்து தவம் ஏற்றவும் செய்தார் இப்படி ஊர் ஊராக சுற்றி வரும் வேளையில் இறுதியாக காசி மாநகருக்கு வந்து சேர்ந்தார் வைசரவணன் அந்த நகரின் அமைதியையும் பெருமையும் கண்ட அவர் அங்கேயே தங்கிவிட்டார் அது மட்டுமா அகில உலகத்துக்கும் நாயகன் என பெயர் கொண்ட விஸ்வநாதரை கண்டதும் தனது வாழ்வின் அர்த்தமே விஸ்வநாதரை தரிசிப்பதுதான் என எண்ணிக்கொண்டார் பெண் தேடி வந்த நோக்கத்தையும் கூட மறந்து சிவத்தியானத்தில் மூழ்கிவிட்டார் ஒன்றா இரண்டா எண்ணூறு ஆண்டுகளை கடந்தது அவருடைய தவம் என்கிறது புராணம் அத்தனை ஆண்டுகளாக எந்த நோக்கமும் இன்றி பல இடையூறுகளை தாண்டி வைசிரவனின் தவம் தொடர்ந்தது எதற்காக தவம் செய்கிறார் என்ற காரணமே தெரியாமல் தேவர்களும் குழம்பி போயினர் ஆனாலும் அவருக்கு இடையூறு எதுவும் செய்யாமல் விட்டுவிட்டனர் அவரின் தவத்தின் பயனாக எழுந்த அக்னிச்சூடு கைலாயத்தையும் தொட்டது பரம்பொருளான ஈசன் இனியும் தாமதிக்க கூடாது என வைசிரவனுக்கு அருள் புரிய கிளம்பினார் அப்போது அன்னை உமாதேவி தானும் அந்த எளிய பக்தனை எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத தவசியை காண விரும்புகிறேன் என்று கூறி சிவனோடு கிளம்பினார் கடும் தவம் ஏற்றிய வைசரவன் முன்பு தோன்றிய சிவனும் பார்வதியும் அவரை அன்பு கணியை அழைத்தனர் அம்மையப்பரின் குரல் கேட்டு தவத்தில் இருந்து விடுபட்டார் இழந்து போன இலங்கைக்கு பதிலாக அவருக்கு அழகாபுரி பட்டணத்தையே சிவன் உருவாக்கி தந்தார் உலகத்து நிதிகளையெல்லாம் அவரிடம் ஒப்படைத்து அவரை குபேரன் என்ற பெயரோடு விளங்க செய்தார் வடக்கு திசைக்கு அவரை அதிபதியாக்கி அஷ்டதிக் பாலகர்களில் ஒருவராக்கினார் செல்வத்தின் அதிபதியான திருமகளுக்கு துணையாக குபேரனை நியமித்தார் சித்திரரேகை என்னும் மங்கையை மணமுடித்து தந்து அவரை ஆசீர்வதித்தார் சிவபெருமானுக்கு பிரியமான நண்பனாக குபேரன் மாறினார் இதனால் சிவசகா என்ற பெயரையும் கொண்டார் எந்த எதிர்பார்ப்பும் இன்றி தவம் இயற்றிய சிவனை தரிசித்த காரணத்தால்தான் தான் உலகத்து நிதிகளை குபேரன் பெற்றார் தனக்கென ஒன்றையுமே எதிர்பார்க்காத குபேரனின் தியாக செயலைப் போற்றியே அவர் தேவருலகின் நிதி அமைச்சர் பொறுப்பை பெற்றார் அது மட்டுமா காக்கும் கடவுளான திருமாலின் அம்சமான வெங்கடாஜலபதிக்கு கடனும் கொடுத்தார் குபேரன் எனவே நியாயமான நேர்மையான எவருக்கும் நிச்சயம் உயரிய பொறுப்புகள் வந்தே தீரும் காலம் தாழ்ந்து நடைபெற்றாலும் கட்டாயம் தன்னலம் கருதாத பண்பாளர்களுக்கு சிறப்புக்கள் வந்தே சேரும் என்பதையே குபேரனின் கதை நமக்கு உணர்த்துகிறது